ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எலிமினேஷன் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், ரியா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எலிமினேட் ஆன அந்த பொண்ணு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி உடஞ்சிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாயா அவர்கள் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க, கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றின ஒரு சுவாரஸ்யமான தகவல். ஸோ இந்த ரெண்டு டாபிக் பற்றி தான் பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் இன்னைக்கு எலிமினேஷன் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ரியா எலிமினேட் ஆயிட்டாங்க அப்படிங்கிறதும் வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஆனால் ரியா எலிமினேஷன் அப்போ நிறைய பாசிட்டிவ் ஒரு வைப் வந்து இருந்துச்சு. சுனிதாவோட இது எல்லாமே வந்து கொஞ்சம் இதாக தான் இருந்தது. தர்ஷா மட்டும் தான் கொஞ்சம் ரொம்ப அழுதாங்க. அதுக்கடுத்து இந்த எலிமினேஷன் ரொம்ப பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஆடியன்ஸை அது வந்து ரியாவோட எலிமினேஷன் தான். ஸோ வெளியே வரும் பொழுது அவங்க வந்து ஸ்டேஜில் அங்கேயே ரொம்ப அழுதுட்டாங்க போல். உள்ள அந்த எல்லாரோட கண்ணோட்டத்துலேயும் வந்து அவங்க சொல்லும் பொழுது அது ரொம்ப பிரேக்காகி அழுதுட்டாங்களாம். அடுத்து விஜய் சேதுபதி அவர்கள் மேடையில் வந்த பிறகும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அழுதுட்டாங்க போல். அதை பார்த்து விஜய் சேதுபதி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண் கலங்கிட்டாராம். ஸோ அந்த லெவலுக்கு வந்து எமோஷ்னலாக ரியா வந்து எலிமினேட் ஆயிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ரியா எனக்கு தெரிஞ்சு இந்த லிஸ்ட்டில் ரியா வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் அவங்க தப்பு பண்ணது அப்படிங்கிறது எல்லாம் சேர்த்து ஒரு விஷயம் பண்ணாங்க. சரியா, நான் நீ வந்து போ, கேர்ள்ஸ் டீமுலேருந்து பாய்ஸ் டீமுக்கு போ, நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி படித்து படித்து சொன்னாங்க. ஆனால் அன்ஷிதா அனுப்பி விட்டாங்க. அதே மாதிரி இவங்க ரியா வந்து பாய்ஸ் டீம் போயிருந்தா கூட கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது பாய்ஸ்க்குள்ளே ஒரு பிரச்சனை பண்ணி ஒரு சண்டை போட்டு வேறு மாதிரி வந்து பண்ணியிருக்கலாம், கண்டென்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அந்த டெசிஷன் அவங்க எடுக்காதது தான் அவங்க எலிமினேஷன் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பாய்ஸ் டீமில் போய் கண்டென்ட் ஏதாவது ஒன்று பண்ணாலே கண்டென்ட் தான். ஆனால் கேர்ள்ஸ் டீமில் இத்தனை கேர்ள்ஸை மீறி நீங்கள் ஒரு கண்டென்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப பிரச்சனையாகும். சரிங்களா, நிறைய விஷயங்கள் பண்ணலாம். பாய்ஸ் டீமில் ஏதாவது பண்ணுறதை வந்து போய் கேர்ள்ஸ் டீமில் சொல்லலாம். ஏதோ ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேர் வெளியே தெரிஞ்சிருக்கிற மாதிரி பண்ணியிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் பண்ணல. ஸோ அதனால் அவங்களோட எலிமினேஷனுக்கு அவங்க தான் காரணம். என்னடா அது ரிவ்யூவருக்கு வந்து சோதனையாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ரிவ்யூவர் அப்படின்னாலே ஒரு வாரம் மேலே தாங்க மாட்டுறாங்க. இது வரைக்கும் போன ரிவ்யூவர்ஸில் எனக்கு தெரிஞ்சு யுகேந்திரன் அவர் வந்து ரிவ்யூவர் கேட்டில் சேர்க்க முடியாது. அதுவும் அபிஷேக் ராஜா வந்து சினிமா தான் பேசுகிறவர். பிக் பாஸ் ரிவ்யூன்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர் தான் உள்ளே போயிருக்காங்க. ஒன்று ரவீந்தர் அவர்கள், அப்புறம் அவர் கூட ப்ரொடியூசர்னு சொல்லலாம். இவங்களும் ரிவ்யூவர் கிடையாது. ஸோ ப்ராப்பரான ரிவ்யூவர் என்ன யாரும் போல, எல்லாமே ஒரு ஒரு தொழில் வந்து பக்காவாக எடுத்து வச்சவங்க தான் போயிருக்காங்க. அப்படி இருந்தும் பிக் பாஸ் மெனக்கெட்டு பேசினவங்களில் ரியாவும் சேர்த்துக்கலாம், அப்புறம் ரவீந்திரனும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பேரும் ஒரு வாரம் தான் வந்திருக்காங்க. ரிவ்யூவர் உள்ளே போகிறது டவுட்டு தான் போலையே. வெளியே இருந்து ஆயிரம் பேசலாம், உள்ளே போய் கேம் ஆடுங்கடா போய் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. அதுக்கு தான் நான் போகாமல் இருக்கேன். சரியா, நன்றி அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். அடுத்து மாயாவுடைய கலாச்சாரம். ஸோ கலாச்சாரம் எப்படி இருக்கணும், கலாச்சாரம் இந்த மாதிரி இருக்கணும், கலாச்சாரம் அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கிளாஸ் எடுத்திருக்காங்க. குறிப்பாக விஷால் வந்து அந்த கமெண்ட் பாஸ் பண்ணார்ல, சௌந்தர்யா பற்றி தப்பாக தொடுற அப்படின்ட்டு அந்த கமெண்ட்டு, முத்துக்குமரன் கண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு பேசினார்ல, அது சத்யா வந்து விரிச்சிட்டு உட்காந்துருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி கமெண்ட் பாஸ் பண்ணார்ல சௌந்தர்யா மேலே, அது எல்லாத்தையுமே பயங்கரமாக ட்ரோல் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. எல்லாத்தையும் சொன்னது ஆம்பளைங்க எப்படினாலும் ட்ரெஸ் பண்ணிக்கலாம், எங்கேனாலும் போகலாம். பெண்கள்னால் வந்து ஆறு மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துடணும், நல்லா துப்பட்டாக்கு பின் அடிக்கணும், எதுவும் காட்டக்கூடாது, எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது, தெரியுது அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதுக்கு முன்னாடி கட்டமைச்சிருப்பாங்கல்ல அந்த இஷ்யூலாம், அது மேல் டாமினன்ட் சொசைட்டி வந்து கட்டமைக்கப்பட்ட ஒரு விஷயம். அதெல்லாம் நீங்கள் வந்து சுதந்திரமாக இருக்க வேண்டிய பறவைகள், நீங்கள் எப்படினாலும் போகலாம், ஏன் ட்ரெஸ்ஸே போடாமல் கூட போகலாம் பெண்கள் அப்படின்ற அந்த ஒரு மனநிலையில் அவங்களுடைய வீடியோ வந்து பின் பாயிண்ட் பண்ணியிருக்கு. பட் எனக்கு என்ன ஆச்சரியம்னா, விஜய் சேதுபதி அவர்கள் கேட்காத சில விஷயங்களை அவங்க அவங்க வீடியோ மூலமாக விஷாலுக்கும் முத்துக்குமரனுக்கும் வந்து அட்ரஸ் பண்ணது அப்படிங்கிறது ரொம்ப நியாயமாக இருந்தது. ஸோ அந்த விஷயம் எனக்கு பிடிச்சிருக்கு. மற்றபடி இந்த கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பண்ணுற அந்த டாபிக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அலம்பலாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது கரெக்டாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி நம்ம கட்டமைக்கப்பட்டிருக்கோம், அதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். தமிழ் கலாச்சாரம் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்கிறது. அதை உடனே பிரேக் பண்ணி நம்ம வந்து out of the box think பண்ணுறவங்க நம்மளால் முடியாது. அது மாயா மாதிரி புரட்சி பெண்கள் வந்து பண்ணலாம். பட் நம்மள மாதிரி ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா அது செட் ஆகாது அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.